சார், நேற்றைக்கு ஒரே நாள்ல ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியோட கூட்டமும் அதே போல இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணியோட கூட்டமும் நடந்திருக்கு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் என்டிஏ கூட்டத்துலதான் போய் கலந்திருக்காங்க. அந்த கூட்டத்திலும் பெரிதாக எதுவும் முடிவு எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. பிரதமர் மோடியை மட்டும் என்டிஏ உடைய அந்த தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடுடைய நிபந்தனைகள் ஏற்கப்பட்டதா அப்படின்ற கேள்வி இருக்கு. இந்த கூட்டம் முடிந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலினை ஏர்போர்ட்ல chandrababu naidu அவர்கள் சந்திச்சதும் இப்ப பேசுபொருளா மாறி இருக்கு. நேற்றைக்கு நடந்த நிகழ்வுகளை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்ப இந்த நிகழ்வுகள் பாத்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வுகள். அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு மெஜாரிட்டி கிடைக்காம ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமையும், தனிப்பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காம ஒரு சூழல் வரும் அப்படின்றது யாரும் கணிக்கல. குறிப்பா சொல்லணும்னா பாரத பிரதமர் மோடி அவர்களோ இல்ல நட்டா அவர்களோ இல்ல அமித்ஷாஜி அவர்களுமே இதை வந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப இது எதிர்பாராத ஒரு சிக்கல்ல கொண்டு போய் விட்டுருக்கு. கிட்டத்தட்ட 3 நாள் ஆகிவிட்டது தேர்தல் முடிவுகள் ட்ரெண்ட் வர ஆரம்பிச்சதுல இருந்து. அப்போ ஒரு 50 மணி நேரம் 60 மணி நேரம் கிட்ட நெருங்கியும் இன்னும் எந்தெந்த பதவி யாருக்கு அப்படின்றது இன்னும் முடிவு செய்யல. உதாரணத்துக்கு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 75 கேபினெட் மினிஸ்டர்ஸ், அதாவது மத்திய அமைச்சரவையில ஒரு 28ல இருந்து 31 கேபினெட் மினிஸ்டர்ஸ் வரலாம், ராஜாங்க அமைச்சர்கள். அதற்கப்புறம் ஒரு 3 அல்லது 4 இண்டிபெண்டன்ட் அமைச்சர் வரலாம், அதாவது தனிப்பட்ட இலாக்கா அவர்களுக்கு ஒதுக்கப்படும். அதற்கப்புறம் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்னு சொல்லுவாங்க, அது பாத்தீங்கன்னா வந்து ஒரு 40ல இருந்து 45 அமைச்சர்கள் வரலாம் போலாம். அப்போ ஒரு பாராளுமன்றத்துக்கு அமைச்சர்கள்னு பார்க்கும் பொழுது 75 எண்ணிக்கை வரும். இப்ப இங்க என்ன சிக்கல்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு 4 கட்சி கூட்டணி தேவைப்படுது. தெலுங்கு தேசம் தேவைப்படுது, ஜனதாதள் யுனைடெட், அப்புறமா ஜேடிஎஸ் ரெண்டுமே தேவைப்படுது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோக பாஸ்வான் அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய அந்த கட்சி தேவைப்படுது. அப்புறம் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில இருக்கிற சிவசேனா. அப்ப இந்த 4 கட்சிகள் இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சியால ஒரு நிலையான ஆட்சி தர முடியாது. இப்ப இதுல வந்து உங்களுக்கு nitish kumar அவர்கள் நீங்க கேட்கவே வேணாம், பல்டிகுமார் என்று பெயர் பெற்றவர். அப்போ அவருக்கு வந்து தேவைப்படுகிற முக்கிய இலாக்காக்கள் கொடுத்தால் ஒண்டிதான் அவர் அங்க இருப்பார். இல்லைன்னா அவரோட பேரம் என்பது துணை பிரதமர்ல இருந்து கூட ஆரம்பிப்பாரு. அதே மாதிரி 2 பேருமே தெலுங்கு தேசம் ஆகட்டும் உங்களுக்கு nitish kumar அவர்கள் ஆகட்டுமே ஸ்பீக்கர் பதவியை கேட்கிறாங்க. ஸ்பீக்கர் பதவியின் போது அதனுடைய பதவியோட அந்த ஜூரிஸ்டிக்ஷன் பாத்தீங்கன்னா வானளாவிய அதிகாரங்களுக்கு உட்பட்டது. அதாவது பாராளுமன்றத்தை கட்டுக்கோப்பாக எடுத்து கொண்டு போக முடியும். அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். நீதிமன்றமோ இல்ல ஜனாதிபதி அவர்களுமே வந்து அந்த துறையின் மீது பெரிய ஆதிக்கத்தை செலுத்த முடியாது. பாராளுமன்றத்துக்குள்ள எது சட்டம், எது மரபு, எது நடைமுறை, நாளை பின்ன யாருன்னா கட்சி விட்டு கட்சி மாறுறாங்க, கட்சி தாவல் நடவடிக்கை எடுக்கணும், எல்லாத்துக்குமே உகந்த ஒரு பதவி அது. அந்த பதவியை இரு கட்சிகளும் கேட்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு இது மிகவும் வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழல். இது ஒரு பெரிய சூழல். இதுக்கு அடுத்த பிரச்சனை அவங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 25 அமைச்சர் பதவியை அவங்க கூட்டணி கட்சிக்கு தரணும். நான் சொல்றது குறைந்தபட்ச எண்ணிக்கை. அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து இன்னைக்கு இந்த பகிர்வு எல்லாம் இல்லாத ஒரு பிரச்சனையா இருந்து மோடி அவர்களுக்கு யாரு வேணுமோ அவர்களை அமைச்சரா போடுறது, அப்புறம் 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்கள மாத்துறது அப்படின்ற மாதிரி அவருக்கு எப்படி வசதியா இருக்குமோ தோதா இருக்குமோ அதற்கொன்ற ஒரு ஆட்சி அமைச்சாரு. இனிமேல அவர் அமைக்க முடியாது. உதாரணத்துக்கு இப்ப chandrababu naidu வந்து அவருக்கு இருக்கிற எண்ணிக்கைக்கு ஒரு 3 கேபினெட் மினிஸ்டர் தான் கேட்பாரு. அதுக்கப்புறம் ஒரு 2 மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கேட்பாங்க. ஒரு 10ஓ 8ஓ கேட்டு அப்புறம் 5ஓ 6க்கோ ஒத்துக்குருவாங்க. இது நடைமுறையில இருக்கு. அப்படி இந்த கணக்கு பிரகாரம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 25 சீட்டை வந்து அமைச்சர் பதவியை வந்து அவங்க மற்ற கட்சிக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது என்ன பிரச்சனை ஆகணும்னா சொந்த கட்சியில இருக்கிற அமைச்சர்கள் நிறைய பேரை ஓரம் கட்டணும். அப்போ நேத்து வரலும் கூட இருந்த அமைச்சர்களை, தன்னோட கட்சி அமைச்சர்களை யாரை யாரெல்லாம் ஓரம் கட்ட போறாரு அதனால என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் இருக்கும், ரெண்டாவது உட்கட்சியில ஒரு பிரச்சனை இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா இப்ப ஒரு பேச்சுக்கு நிதின் கட்காரிக்கு ஆதரவா ஒரு அமைச்சர் ஒருத்தர் ஆகணும்னு நினைக்கிறாரு. இப்ப நிதின் கட்காரி என்ன கேட்பாருன்னா, பாராளுமன்றத்திலே சீட்டு கொடுக்கல, இப்ப அமைச்சர் பதவியும் கொடுக்கல அப்படின்னும் போது ஒரு சில சிக்கல் வரும். மத்திய பிரதேசம் இருக்கு, சிவராஜ் சிங் சௌஹானுக்கு முதலமைச்சர் பதவியே மறுக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு அவரோட தலைமையில இருக்கக்கூடிய கட்சி வந்து அங்க 29 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க ராஜஸ்தான்ல. இப்ப சிவராஜ் சிங் சௌஹான் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு நாள் உத்தரப்பிரதேசத்துக்கு எல்லாம் கொடுத்தீங்க இல்லையா, நிறைய அமைச்சர் கொடுத்தீங்கல்ல, அங்க தோத்துட்டாங்கல்ல, மத்திய பிரதேசத்துக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுங்கன்னு அவர் கேட்கிறாரு. அவர் ஒரு போர்க்கொடி தூக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து சிக்கல்களை கொடுக்கும். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ரயில்வே துறையும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு பினான்ஸ் துறையை வந்து 2 பேருமே கேட்கிறாங்க. யாரு? chandrababu naidu அவர்களும் அதை பார்க்கிறாரு, அதே மாதிரி நிதிஷ்குமாரும் பாக்குறாரு. இப்போ ரயில்வே மினிஸ்டர் ஓகே ரைட்டு கொடுத்துடுறாங்க, பிரச்சனை இல்லை. அப்போ அந்த ரயில்வே மினிஸ்டரா இருந்தவர் அவருக்கு ஒரு மனக்கசப்பு வரும், அவரு அது அந்த பதவி போகுது இல்லையா. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வகிக்கக்கூடிய பினான்ஸ் துறை அமைச்சர், இப்ப அதுவும் போயிருச்சு அப்படின்னா அப்ப நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு என்ன பதவி கொடுப்பாங்க? அதே மாதிரி உங்களுக்கு தொழில்துறை அமைச்சர் பதவியும் கேட்டு வாங்குவாங்க. எதனா ஒரு கூட்டணி கட்சி கேட்டு வாங்கிடுவாங்க. தொழில்துறைக்கு வந்து யார் அமைச்சரா இருக்காங்களோ அம்பானி, அதானி அது போல ஆரம்பிச்சு டாட்டால இருந்து கோத்ரேஜ்ல இருந்து அசோக் லேலண்ட்ல இருந்து டிவிஎஸ்ல இருந்து எல்லாருமே போய் அந்த அமைச்சரை பார்ப்பாங்க. அந்த அமைச்சர் உங்க கட்சி அமைச்சரா இல்லாம கூட்டணி கட்சி தலைவரா இருக்கும்போது அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும். அப்ப கொள்கைகள், அந்த மாதிரி விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள், அந்நிய முதலீட்டு எல்லாமே மாற்று கட்சி ஒன்றை கேட்டு பாஜக நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படும். இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு புதுசு கிடையாது. ஆனா பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு இது புதுசு. இந்த பக்கம் திரும்பினா ஐயா amit shah இருப்பார், இந்த பக்கம் திரும்பினா நிர்மலா சீதாராமன் இருப்பாங்க. என்னங்க அப்படின்னா ஃபைல் கையெழுத்தாச்சு ஐயா அப்படின்பாங்க. இனிமேல்ட்டு அதெல்லாம் நடக்காது. யாருன்னா ஒருத்தர் டைரக்டா பிரைம் மினிஸ்டர் போய் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நிதிஷ்குமாரோட அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, நிதிஷ்ஜியை பாத்தீங்களான்னு கேட்பார். இல்ல சந்திரபாபு நாயுடோட அவர் அமைச்சர் முக்கிய பொறுப்புல இருக்காரு, ரயில்வே துறை அமைச்சர்னு எடுத்துக்கோமே, வந்தே பாரத் ட்ரெயின் ஒண்ணும் பிரதமர் கொடி அசைச்சு ஆட்டி வைக்கிறாரு, எங்கப்பா விடுறாரு ட்ரெயினை? டெல்லியில இருந்து இந்த சைடு லக்னோக்கு போகுது, இல்ல டெல்லியில இருந்து அந்த சைடு பாம்பேக்கு போகுது, இல்ல இல்ல டெல்லியில இருந்து விஜயவாடா கூடுற மாதிரி எதனா ட்ரெயின் இருந்தா சொல்லுங்க, நாயுடு கிட்ட சொல்லிட்டீங்களா, சீஃப் மினிஸ்டர் கிட்ட சொல்லிட்டீங்களான்னு கேட்பாங்க. கேட்கலன்னா அந்த கட்சி தலைவர் அவங்கள கொட்டு வைப்பாங்க. இதெல்லாம் புது சிலபஸ். இப்போ இவ்வளவு நாள் வந்து இவர் வண்டி தனியா போவார், ஒத்த கேமரா. நேத்துல இருந்து பாருங்க அந்த ஒத்த கேமரா சீனே வரல. வெறும் அம்மையார் பிரசிடென்ட் draupadi murmu வை பார்க்கும்போது வண்டி தான் அது. அந்த ஒரு காலையில போட்டு ட்ரெஸ்ஸே 3 வேளை போட்டிருந்தாரு நேத்து. வழக்கமா ஒரு வேலைக்கு ஒரு சொக்கா மாத்துவார் அவர் ஐயா. நேத்து பாத்தீங்கன்னா அந்த பச்சை கலர், புதுசா பச்சை கலர் வந்திருக்கு இப்பதான், அந்த லைட்டு கிரீன். இவ்வளவு நாள் லைட்டு கிரீனே வரல, வெறும் காவி மெரூனு ஒயிட்டு இதுதான் இருந்தது. நேத்து தான் பாத்தீங்கன்னா புதுசா பச்சை வந்திருக்கு. இனிமேல் வெள்ளை வரும், நீலம் வரும், இந்த மாதிரி மாற்று கலர் எல்லாம் போட்டு ஐயாவோட சூழ்நிலை அப்படி இருக்கு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா அவரை வந்து ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு இன்னைக்கு அவங்க கட்சிக்காரங்களை தள்ளி விட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாடு கூட எடுத்துக்கோ, 40 சீட்ல வந்து ஒரு 4 சீட்டு வந்திருந்தா கூட அந்த புண்ணியவான் வந்து ஒரு சந்தோஷமா இருந்திருப்பார். தியானம் பண்ணதுக்கு ஏதோ ஒரு அமைதி கிடைச்சது அப்படின்னு தியானம் பண்ணாரு, 8 வாட்டி வந்தாரு, கூட்டணி அமைச்சாங்க, என்னென்னமோ என்னெல்லாம் பண்ண முடியுமோ. கவர்னரா இருந்தவரை நிறுத்தினாங்க, முன்னாள் முதலமைச்சரா இருந்தவரை நிறுத்தினாங்க, கட்சி தலைவர்களை நிறுத்தினாங்க, கல்வியாளர்களை நிறுத்தினாங்க. இவ்வளவோ நிறுத்தி 18% 20% வாக்கு விகிதாச்சாரமா முழுசா வரல, ஒரு சீட்டு 2 சீட்டு கூட வரலன்னும் போது நீங்க அவர் மோடியோட நிலைமையில இருந்து பாருங்க, அவருக்கு வந்து ஒரு ஒரு நிம்மதி போயிருக்கும், தூக்கம் போயிருக்கும், ஒரு மன சங்கடமான ஒரு ஒரு தேர்தல் முடிவு தான் அவருக்கு.
பிரதமர் மோடியோட பதவியேற்பு விழா என்பது ஜூன் 8ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு செய்திகள்ல நம்மளால பார்க்க முடிந்தது. ஜூன் 9ஆம் தேதி chandrababu naidu அவருடைய முதலமைச்சர் பதவி இருப்பதால அது தள்ளி வைக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் இப்ப மீடியாக்கள் வரதை பார்க்க முடியுது. ஆனா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆர்டிகல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவுமே ஜூன் 8ஆம் தேதியோ அல்லது மறுநாளோ டெல்லியில எதுவுமே நடக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்லி வச்சிருக்கிறாங்க. பதவியேற்பு விழா என்பது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதற்கு முன்பு எக்ஸிட் போல் வெளியான உடனே பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் 100 நாள் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட்டதெல்லாம் பார்த்தோம். அது போன்று ஒரு செய்தியை பாஜகவினர் பரப்புறாங்களா, இல்ல உண்மையிலேயே பதவியேற்பு விழா வந்து நடந்துருமா? நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சரி, அதாவதுங்க முன்னாடி தேர்தல் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா தனி மெஜாரிட்டி. இந்த பக்கம் திரும்பினா ஜனாதிபதி அலுவலகம் வேணுன்றதெல்லாம் செய்யும், இந்த பக்கம் திரும்பினா தேர்தல் ஆணையம் வேணுன்றதெல்லாம் செய்யும். இப்போ அவங்க எல்லாம் செய்ய தயாரா இருக்காங்க. பட் என்னன்னா அந்த லெட்டர் ஆஃப் சப்போர்ட் கொடுக்கணும். லெட்டர் ஆஃப் சப்போர்ட்டை nitish kumar வந்து நாங்க பத்திரத்தை கொடுக்குறோம் வச்சுக்கிறீங்கன்னு கொடுக்க மாட்டாரு. எனக்கு என்னன்றதை எழுதி கொடுங்க, எனக்கு என்னன்றதை சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுறேன்னு அவரு. chandrababu naidu கேட்கவே வேணாம். பிளானிங் கமிஷன் பத்தி தெரியும், பினான்ஸ் மேட்டர்ஸ் தெரியும், லோக்சபா ரூல்ஸ் என்னன்னு தெரியும், ஸ்பீக்கர் போஸ்ட் எவ்வளவு பவர்ஃபுல்னு தெரியும். இந்த 2 பேருமே கொஞ்சம் கண்ணு மூடினா மோடி அவர்களுக்கு வகுப்பெடுக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் தெரிந்தவர்கள். அப்படி இருக்கும்பொழுது இந்த இழுபறி வந்து போறதே வந்து மோடி அவர்களுக்கு ஒரு பின்னடை. ஏன் முதல் வாட்டி ஜெயிச்சப்போ ரெண்டாவது வாட்டி ஜெயிச்சப்போ காட்டின அந்த வேகம் வந்து இந்த வாட்டி இருக்குமானா இருக்காது. சரி, இவங்க 2 பேரும் சரி கட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் நண்டு மாதிரி அங்கங்க பிச்சுக்கிட்டு வருவாங்களே சின்ன சின்ன கட்சிகள்லாம்.
ஒரே ஒரு எம்பி தான் வச்சிருப்பாங்கல்ல, 2 எம்பி தான் வச்சிருப்பாங்க. அவங்க கூட முக்கியமான ஆளா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கேட்பாங்க, எனக்கு வந்து கேபினெட் அமைச்சர் கொடுங்க, நான் ஒரு கட்சி தலைவர் அப்படின்னு கேட்பாங்க. கேட்கும் போது இல்ல பாத்துக்கலாம் கொள்ளலாம் போது அந்த காழ்ப்புணர்ச்சி அந்த மனசுல வலி இருக்கும். திடீர்னு ஒரு 6 மாசம் கழிச்சு அவங்க வந்துட்டு கவுத்து விடலாம் இல்லையா, இல்ல அந்த கூட்டணியில இருந்து வெளியில போகலாம் இல்லையா? இதெல்லாம் ஒரு நெருக்கடி தான். அப்ப இந்த மாதிரி நெருக்கடினாலதான் இந்த பதவி பிரமாணம் என்பது தள்ளுகிறது. இப்ப chandrababu naidu அவர்களை பொறுத்தவரையில வந்து ஃபர்ஸ்ட் நான் சிஎம் பதவி ஏத்துக்கணும், அதுல இருக்கிற நானு முடியட்டும், அப்புறம் கூட பேசிக்கலாமேன்னு கூட சொல்லலாம், சாத்தியம். புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த காரணத்தினால்தான் இது தள்ளி போகுது முதல்ல. இரண்டாவது இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிஜேபிக்குள்ள என்ன என்ன பிரச்சனை இருக்கு நடக்குது. நேத்து கூட என்ன செய்தினா, பியூஷ் கோயல் வந்து தனியா திருப்பி நாயுடு அவர்களை பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நாயுடு கிட்ட பேசியிருக்காரு. எல்லாருமே வந்து என்ன நாயுடு நல்லா இருக்கீங்களா, ஜெயில ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா அப்படியா கேட்பாங்க. இல்ல வீட்டுல நல்லா இருக்காங்களா, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க ஜெயிச்சது, நீங்க நினைச்சா பிரதமரே ஆகலாம், எல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு பாருங்க, உங்களுக்கு இயற்கையா கொடுத்துருக்குன்னு ஒருத்தர் சொல்லுவாரு, சாமி கொடுத்துருக்குன்னு இன்னொருத்தர் சொல்லுவாரு. ரெண்டு பேரும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு ஆல்ரெடி அவரே வந்து சிந்திக்கக்கூடிய தன்மை படைத்தவர். என்ன வேணா ஆசை யாரை விட்டுது? இது ஒரு நேரம் மோடி அவர்களை இன்னும் கொஞ்சம் பல்ல புடிச்சு பார்க்கலாம், பிஜேபி காரர்கள் இது வேணும் அது வேணும்னு கேட்கலாம் அப்படின்ற அந்த நிலைமைக்கு எந்த மாநில கட்சிகளை சொற்பமா முக்கியத்துவம் கொடுக்காம குறைத்து மதிப்பிட்ட அந்த பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மாநில கட்சிகளை நம்பி ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்தது. கிட்டத்தட்ட இது இன்னொரு இருபாதி. இந்த சைடு காங்கிரஸ் பாத்தீங்கன்னா கால் மேல காலை போட்டுக்கிட்டு எதிர்கட்சியில உட்கார்ந்துகிட்டு இந்த 99 சீட்டுகளை பாதுகாப்பா வச்சுக்கணும். ஏன்னா ராஜினாமா பண்ணிட்டு அங்கேயும் போய் சேரலாம். காங்கிரஸ் கட்சிக்கு அது புதுசு கிடையாது. வழக்கமே அவங்களுக்கு என்னன்னா ஜெயிச்சு ஜெயிச்சு பிஜேபிக்கு தாராவாத்து கொடுக்கறதா இவங்களோட வழக்கம். அதனால இந்த சைட்ல இருக்கவங்கள இன்டாக்டா வச்சுக்கிட்டு ஒரு பிரதான எதிர்கட்சிகளா கேள்வி கேட்டுட்டு அங்க இருப்பாங்க இல்லைங்களா அதிருப்தியில, அவங்கள பார்த்துட்டு நலம் விசாரிச்சா போதும். 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி பொழுது போலன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு என்ன பண்ணணும், போயிட்டு முரளி மனோகர் ஜோஷியை பார்த்து நல்லா இருக்கீங்களா, அப்புறம் அத்வானிக்கு உடம்பு நல்லா இருக்கா, அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், எடியூரப்பா என்னங்க உங்களுக்கு ஒண்ணு 75 வயசுனாங்க, அவங்க எல்லாம் 75 வயசு மேல தாண்டி இருக்கிறாங்க அப்படின்னும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், RSS தலைவர்கள் திடீர்னு அவங்க பிறந்த நாளுக்கு போய் சந்திக்கலாம். இந்த மாதிரி வேலைகள் பண்ணாவே போதும். ரெசார்ட் பாலிடிக்ஸ் பண்ண வேண்டியது இல்லை. சும்மா அப்பப்போ வந்துட்டு ஈகோ மசாஜ் இருக்கும், அதை நீங்க லைட்டா பண்ணி விட்டீங்கனாலுமே போதும், ஆட்டோமேட்டிக்கா அமித்ஷாஜி அவர்களுக்கும் நட்டாஜி அவர்களுக்கும் மோடிஜி அவர்களுக்கும் அது வந்து தலைவலியை கொடுக்கும். அதனால இந்த நடைமுறை பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு ஒரே கொண்டாட்டமா தான் இருக்கும். அதுவும் பத்திரிகையாளர்களுக்கு செம்ம தீனி. நமக்கு வந்து இந்த வழக்கமா என்ன நடக்கும்னா 7 கேமரா 6 கேமரால வச்சு பிரதமரை ஒண்டி கவர் பண்ணிட்டு அதை கொடுத்துட்டு போடுங்க போடுங்கன்னு வாங்க. அதை தான் போடணும். எக்ஸிட் போலும் கிட்டத்தட்ட அப்படிதான் நடந்ததுன்ற மாதிரி இப்ப கசியுது செய்தி. இனிமேல்ட்டு அப்படிலாம் பண்ண முடியாது. முக்கியத்துவம் ஒரே ஆளுக்கு கொடுத்தா நாயுடு கோச்சுக்குவார், நாயுடுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தா நிதிஷ் கோச்சுக்குவார். இந்த 2 பேருக்கு கொடுத்துட்டு சொந்த கட்சியில இருக்கிறாரு, இப்ப சவான் இருக்காரு, பழைய மாதிரி எல்லாம் அவர் இருப்பாருன்னு கேரண்டி கிடையாது. அந்த முதலமைச்சராக்காம இந்த modi அவர்களும் amit shah அவர்களும் தானே இறக்குனாங்க. இன்னைக்கு இப்ப ராஜஸ்தான்ல ஒரு 10 MP போர்க்கொடி தூக்குறாங்க சவான் தலைமையில. நீங்க வந்து மோகன் யாதவை விலக்கிட்டு இவரை ஆக்குங்க அப்படின்னு பண்றாங்க. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையில அவங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியுமா? நாளைக்கு வசுந்தரா ராஜே சொல்றாங்க, இல்ல இல்ல ராஜஸ்தான்ல தோத்ததுக்கு காரணமே amit shah தான், இல்ல யோகியை போட்டு நெருக்குறாங்க. யோகி சொல்றாரு, தாக்கூர் இன மக்களுக்கு சீட்டு கேட்டேன் நானு, நான் கொடுத்த சீட்டெல்லாம் நீங்க செலக்ட் பண்ணல, எல்லாமே amit shah வை கேட்டு தானே பண்ணீங்க, அவரை போய் கேளுங்க அப்படின்னு அவரு சொல் பேச்சு கேட்காம போலாம். இன்னைக்கு வந்து பிரதமர் அதனால அந்த மனசுக்குள்ள இதுவரையிலும் இருக்கு. ராசுகுட்டி படத்துல சொல்லுவாங்க, பெரியப்பா எவ்வளவு இருக்கு சொல்றதுக்கு, சொல்ல முடியல அப்படின்ற நிலைமையில தான் யோகி எல்லாம் இருப்பாரு. தாக்கூர் இன மக்களுக்கு எதுவும் செய்யல, பிராமின்ஸ்க்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராஜபுத்திரர்களை பத்தி தவறா பேசி அந்த பிரச்சனை இன்னும் முடியல. இந்த பிரச்சனைகள்லாம் இன்னும் அடிப்படையில மக்கள் பிரச்சனையும் அப்படியே தான் இருக்கு. இப்ப இவங்களோட நோக்கம் எல்லாம் modi அவர்களை உட்கார வைக்கணுன்றதுல நோக்கி தான் போகுது. அது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.